இதைக் கேட்டதும் துச்சாதனன் மகிழ்ச்சி அடைந்து துரிதமாகவே சென்றான். திரௌபதி இருக்குமிடம் சென்று, வா வா, வீணில் தாமதம் செய்ய வேண்டாம். நீ ஜெயிக்கப்பட்டாய். வெட்கம் ஏன் அழகியே? கௌரவர்களை சேர். நியாயமாக அடையப்பட்டிருக்கிறாய். சபைக்கு வா என்று துராத்மாவான துச்சாதனன் சொன்னான். சொன்னதோடு அவளை பிடித்து இழுக்கப் போனான். பாஞ்சாலி எழுந்து துயரம் தாங்க முடியாமல் கதறிக்கொண்டு திருதராஷ்டிரனுடைய அந்தப்புரத்திற்குள் சென்றாள். துச்சாதனன் அவளை துரத்தி கொண்டு போய் அவள் தலை மயிரை பிடித்து இழுத்து அலங்கோலம் செய்து சபைக்கு அவளை பலாத்காரமாக இழுத்து கொண்டு வந்தான். கதையை எழுதும்போதே மனம் திடுக்கிடுகிறது. மகா பாபமான செயலில் ராட்சச துணிச்சலுடன் திருதராஷ்டிர குமாரர்கள் இறங்கிவிட்டார்கள். சபையை சேர்ந்ததும் திரௌபதி தன் கோபத்தை அடக்கிக் கொண்டு கூடியிருந்த விருத்தர்களை பார்த்து கம்பீரமாக பேச ஆரம்பித்தாள். சூதில் கை தேர்ந்தவர்களும் அயோக்கியர்களும் ஒன்று சேர்ந்து மோசமான சூழ்ச்சி செய்து அரசனை ஏமாற்றி என்னை பந்தயமாக வைக்க செய்ததை எவ்வாறு நீங்கள் ஒப்புக்கொண்டீர்கள்? சுதந்திரம் இழந்த ஒருவன் எப்படி தன் மனைவியை பந்தயம் வைத்து இழக்க முடியும்? மனைவிகள், பெண்கள், மருமகளிர் படைத்த கௌரவ குலத்தோர் பலர் சபையில் இருக்கிறீர்கள். என் கேள்விக்கு சமாதானம் சொல்லுங்கள் என்றாள். இவ்வாறு பாஞ்சாலி ஒரு அனாதை பெண் போல சங்கடப்படுவதை பார்த்து கொண்டிருந்த பீமனுக்கு பொறுக்க முடியவில்லை. யுதிஷ்டிரரே, சூதாட்டமே தொழிலாக வைத்திருக்கும் நீசர்களும் கூட தங்களோடு வாழும் தாசிகளை பந்தயம் வைக்க மாட்டார்கள். துருபத புத்திரியை இந்த அற்பர்கள் துன்பப்படுத்த நீர் விட்டீர். இந்த அக்கிரமத்தை நான் பொறுக்க முடியாது. இந்த மகா பாவத்திற்கு நீர் காரணமாவீர். ஹே தம்பி சகாதேவா, நெருப்பை எடுத்து வா. எந்த கைகளை கொண்டு இந்த சூதாட்டம் இவர் ஆடினாரோ அந்த கைகளை நான் நெருப்பு வைத்து கொளுத்தப் போகிறேன் என்று கர்ஜித்தான். அர்ஜுனன் பீமனை தடுத்தான். அப்பனே, இதற்கு முன் எப்போதும் நீ இவ்வாறு பேசினது கிடையாது. நம்முடைய சத்துருக்களால் செய்யப்பட்ட இந்த சூழ்ச்சி நம்மை கூட பாவம் செய்ய தூண்டுகிறது. நாம் அந்த வலையில் விழக்கூடாது. பகைவர்களின் எண்ணம் நிறைவேறி போகும். ஜாக்கிரதை என்று மெதுவாக சொன்னான். பீமன் கோபத்தை அடக்கிக் கொண்டான். பாஞ்சாலியின் பரிதாபத்தை பார்த்து அதை சகிக்க முடியாதவனாக திருதராஷ்டிர புத்திரன் விகர்ணன் என்பவன் எழுந்தான். சத்திரிய வீரர்களே, நீங்கள் என்ன காரணத்தினால் பேசாமல் இருக்கிறீர்கள்? நான் சிறியவன். ஆனால் வயது முதிர்ந்தவர்களாகிய நீங்கள் மௌனம் சாதிப்பதால் நான் அபிப்பிராயம் சொல்ல வருகிறேன். கேளுங்கள். மோசமாக அழைக்கப்பட்டு சூதாட்டத்தில் சிக்கிவிட்ட யுதிஷ்டிரன் இவளையும் பந்தயம் வைத்தான். அது செல்லாது. தவிர இவள் யுதிஷ்டிரன் ஒருவனுக்கு மட்டுமே சொந்தமல்ல. அதனாலும் பந்தயம் செல்லாது. மேலும் அவன் தன் சுதந்திரத்தை இழந்து விட்டான். தன்னைத்தான் தோற்றபின் இவளை எப்படி ஆட அவனுக்கு உரிமை?